இன்றைய இறைவார்த்தை ரோமையர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இறைவார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் வழியாக கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்குகிறார். நம்பிக்கை கொள்வோர் அனைவரையுமே அவர் ஏற்புடையவராக்குகிறார். அன்பார்ந்தவர்களே, விசுவாசத்தினால் நீதியை பெற்றவர்களின் தந்தை என போற்றப்படும் ஆபிரகாமின் வாழ்வு இன்றைய இறை வார்த்தைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை. அவருடைய மனைவி சாராளோ முதுமையின் விளிம்பில் இருந்தார். வானம் பார்த்த பூமியாயிருந்த அந்த சூழலில் உன் சந்ததி வானத்து விண்மீன்களைப் போல பெருகும் என்ற வாக்குறுதி மனித பார்வையில் நிறைவேறவே வழியில்லாத ஓர் அற்புத கனவு. ஆயினும் விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம் தன் தகுதியையோ தனது பலத்தையோ திரும்பி பார்க்கவில்லை. தன் கைகளிலோ தான் செய்த நற்செயல்களின் பட்டியலிலோ அவர் நம்பிக்கை வைக்கவில்லை. அவர் செய்தது ஒன்றே ஒன்றுதான். சர்வ வல்லமை உள்ள கடவுள் சொன்னார் என்பதால் அந்த வார்த்தையை முழுமையாக நம்பினார். அந்த நம்பிக்கை ஒரு வறண்ட பாலைவனத்தில் பூத்த மென் மலர் போல அவருடைய இதயத்தில் ஒளிர்ந்தது. அவர் சடங்குகளோ சட்டங்களோ கடைபிடிப்பதற்கு முன்பே அந்த முழுமையான நம்பிக்கையை மட்டுமே கடவுள் கணக்கில் கொண்டு அவரை தம்முடைய அன்புக்குரிய நீதிமானாக ஏற்றுக்கொண்டார். ஆபிரகாமின் விசுவாசம் கடவுளின் எல்லையற்ற கருணைக்கு முன் மனித முயற்சியெல்லாம் எம்மாத்திரம் என்பதை அழகுற போதிக்கும் ஒரு கவிதையாகும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய கடந்த கால பாவங்கள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் வைக்கும் உறுதியான நம்பிக்கை ஒன்றே போதும். அது நம்மை மீண்டும் கடவுளுக்கு உகந்தவர்களாக்கி நிரந்தர பேரின்பத்திற்குரியவர்களாக மாற்றுகிறது. ஜெபம். அளவற்ற கருணை கொண்ட தந்தையே, இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையால் எங்களை நீர் ஏற்புடையவராக்குகிறீர் என்று விசுவசிக்கிறோம். ஆபிரகாமை போல உமது வாக்குறுதிகளை உறுதியுடன் நம்பி வாழ எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் தன்னலமான செயல்களை மன்னித்து எங்கள் நம்பிக்கையை அன்பு நிறைந்த செயல்களால் நிரூபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவே போதும் என்று நம்பி என்றும் உமக்கு உகந்தவர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை கூர்ந்தருளும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கை உங்களை இன்று கடவுளுக்கு ஏற்புடையவராக்குகிறது. அச்சமின்றி நம்பிக்கையுடன் உங்கள் நாளை தொடங்குங்கள்.